ಅಣ್ಣ, happy birthday, happy birthday, happy birthday to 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 you to you birthday, happy birthday, birthday, happy birthday, happy birthday, happy birthday, birthday, happy birthday to you, to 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 you, happy birthday.
இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க, ஓகேவா?
அடங்கொம்மால.
நம்ம சின்ன வயசுல கார்ட்டூன்ல பார்த்த கேரக்டர்லாம் நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும்? ஏன் நம்ம கார்ட்டூன்ல பார்த்தா டோரா புச்சின்னு பையனுங்க கூட நம்மளே பண்ணா எப்படி இருக்கும்? ஏன் அதை விட நம்மளோட ட்ரீமை சின்ன வயசுலயே, அதாவது ரொம்ப சின்ன வயசுலயே அச்சீவ் பண்ணா எப்படி இருக்கும்? இதெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்கலன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கடவுளே நேர்ல வந்து நமக்கான வரத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரியான ரீல்ஸ் தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஃபன்னா இருக்கும். வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஹாய் மக்களே, நீ நம்ம ஏரியாவில் ஒரே மழை, நீ சூடாக சாப்பிட்ணுன்னு ஒரு ரூபா போண்டா கடைக்கு சாப்பிட்லான்னு போகிற மக்களே.
மாலா இதாண்டா ஃபுல் பிளாக்.
போயிட்டே இருக்கக்குள்ள நம்ம நம்மள்ட்ட காசு கையில் இல்லை மக்களே.
நம்ம மாமா வேலை போய் செத்த நேரம் வேலை செஞ்சுட்டு அவர்கிட்ட ஒரு நூறுரூபா வாங்கிக்கிட்டு
ஆ
ஒரு ரூபா போண்டா கடைக்கு போயிடுச்சு. அந்த தாத்தா பல வருஷமாக கடை வச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ்.
டேய்
அப்படியே வாங்கிட்டாரு ஒரு ஐம்பது இனி போண்டா சூடாக ஐம்பது கார.
ஆ
போண்டா சூடாக வாங்கிக்கிட்டு அப்படியே இனி போண்டா கொட்டி வச்சு, அந்த கார போண்டா கொட்டி வச்சு அப்படியே லைட்டாக வெங்காயத்தை வச்சு அடிச்சு வந்து வச்சு கிழின்னு கிழிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆட நூறு ரூபாய்க்கு போண்டா வாங்கியிருக்காங்க அவன். ஏய் தம்பி டேய்,
சக்கடி கொடுத்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி சாப்பிட்டீங்கன்னா அடுத்த நாள் காலைல உனக்கு கிழிஞ்சிரும்டா.
போண்டானா இனி போண்டா, கார போண்டானா கார போண்டா தான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு டேஸ்ட்னா டேஸ்ட் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. பயணி வச்சு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் நூறு போண்டா சாப்பிட்டான் அவன், ஒரே ஆளா சாப்பிட்டான்.
பயணி வச்சு வந்துட்டு அப்படியே எடுத்து அப்படியே ஒரு வாய் வச்சுக்கிட்டு உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்காக இந்த ஸ்டெப்பு ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
டேய் தம்பி, இதெல்லாம் வந்து சீரியஸாகவே சொல்கிறேன். இதெல்லாம் வந்து காமெடிக்கு சொல்ல, சீரியஸாகவே சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டோன்னா அப்புறம் இந்த மாதிரிலாம் ஆட முடியாது. இந்த மாதிரிலாம் பார்த்து யாராவது இன்ஸ்பயர் ஆகி இப்படிலாம் வாங்கி சாப்பிடாதீங்க. இவ்வளோ போண்டாலாம் தின்னு என்ன ஆகுறது? கேஸ் சரி. டேய் தம்பி, உனக்குலாம் என்ன லைஃப் இருக்குடா, இப்படிலாம் சாப்பிடக்கூடாதுடா. ஒன்னா பூம் வரும் வாங்க, தேவையா நமக்கு? ஓ நின்றுச்சுடா. எங்க எதையும் காணோம். ஆத்தடி அவனுக்கு தெரியல பாரு. ஏன்டா அவன் பாட்டுக்கு செவனு ஓரமா தான்டா படுத்துட்டு இருந்தான். ஒரு மனுஷன் நிம்மதியா கூட படுக்க விட மாட்டீங்களாடா.
லைசன்ஸ் கேக்குறீங்கல்ல,
ஆமா,
ம்
சாவி எடுத்துன்னு வரேன். போயிட்டு போய் லைசன்ஸ் வீட்ல இருந்து எடுத்துட்டு வரேன்.
வீட்டுல தான் எடுத்து வண்டி விட்டு எட்டு வா.
எங்கேயோ போலீஸ் யாரோ பிடிச்சிருக்காங்க போல.
நான் யார் தெரியுமா உங்களுக்கு?
என்ன முடிச்சிட்டியாடா?
நீ யாரா இருந்தா எனங்கண்ணா.
இருங்க இப்ப காமிக்கிறேன்.
ஆ காமி, நீ என்ன பண்ற பண்ண.
ஏய், எங்கடா இருக்கிற? ஏய் சார் சார் ஆ இங்க நான் இந்த கூட்டுரோட்டு இடத்துல இருக்கிறேன், நீ உடனே வாங்க.
ஓ லைசன்ஸ் எடு, லைசன்ஸ் எடு.
இங்க வா, சீக்கிரம் வா.
யாருக்கு ஃபோன் பண்ணான்னு தெரியலையே.
பிரச்சனை பண்ணா பிரச்சனை, ஊருக்கு பிரச்சனை இல்லை.
கேட்பான் போல.
என்னடா யாரா பிரச்சனை? ஒண்ணு இல்லடா பிரச்சனை.
ம்
இருடா பதறாத. இருக்காங்க. ஏய், இருடா பதறாத. சார் மொத இவன்ட்டு லைசன்ஸ் இல்ல, இவனை புடிங்க.
சொல்லுவா.
கூப்பிட்டாலும் வந்ததுக்கு வச்சு செஞ்சுட்டான். இனிமே ஃப்ரெண்டு எவனாவது போலீஸ் பிடிச்சிட்டான்னு சொல்லி கூப்பிட்டானா முதல்ல லைசன்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு போங்க. லைசன்ஸ் இல்லைன்னா போகாதீங்க. சனா மனாஹே.
ஏன்டா பேய் கிட்ட போட்டு யோசிச்சிருப்பான். பயமுறுத்தலாம் மட்டும் பயப்படல போல. கொட்டை கலங்கிய தருணம் பேய்க்கு. Do not trust best friend.
A few moments later.
அடங்கொம்மால.
Oh she's not.
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் jewellery, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி.
ஏ அதே மாதிரியே இருக்கு, அப்படியே இருக்குங்க.
தென்காசியில் ஒரு தங்க அருவி, உங்கள் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி.
ஒருவேளை அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இவங்க பண்ணியிருப்பாங்களோ? சத்தியமா அப்படியே இருக்குங்க. ஐயோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா சந்தானம் தான் அழகா இருக்கு. உங்களுக்கு யார் அழகா தெரிஞ்சாங்கன்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த பொண்ணை கையை கட்டி கூட்டிட்டு போறான். என்னடா நாக்குல ஹெல்ப்னு எழுதி விட்டிருக்கா?
ஏய் ஏய் அங்க பாரு அவன் நாக்க. போற வர எல்லார்ட்டையும் ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டுன்னு இருக்கா. அவன் என்கிட்டயே காட்டுறா. நான் தானே கடத்த சொன்னேன். ஏறா ஏறா வண்டி எடு வண்டி. ஏறா போடா.
வடக்கு ரீல்ஸை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருப்பா போல.
அவன் நம்பி வேலை வாங்கணும்.
ஏடி நாக்கு நாக்குல ஹெல்ப்னு எழுதி விட்டுறக்கு வாய் திறந்து கத்த வேண்டியதானே, பைத்தியக்காரிச்சு.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
காதல் அல்ல, காதல் புனிதமானது.
ஏன் வருஷத்துக்கு சேர்த்து எழுதுங்களா? இன்னும் வரேன்.
உழுந்துட்டான். ஐயோ
அண்ணே உள்ள போயிட்டானே. அரவிந்த் மச்சான், அரவிந்த்.
சே பாவம் கைஸ். என்னடா அழுகி நிப்பாட்டிட்டா? நாறுது.
அண்ணே அவன் செப்டிக் டேங்க்ல விழுந்துட்டானே.
என்ன நாறுதா?
அண்ணே ஆமாண்ணே.
டேய், அவன் வந்தது யாருக்குமே தெரியாது, தெரியவும் வேணாம்.
ஏன்டா செப்டி டேங்க்ல தானே இருந்தா?
குணாவோ இல்லை விழுந்தா கூட காப்பாத்தி போடலாம்டா. செப்டிக் டேங்க்ல விழுந்தா காப்பாத்த விட முடியாது. வா.
உண்மைதாங்க, செப்டி டேங்க்ல விழுந்தா காப்பாற்ற முடியாது. நீங்களே யாராவது விழுந்துட்டாங்கன்னா காப்பாற்ற ட்ரை பண்ணி விட்டுரு சாவட்டும். அப்படியே இருக்கு பாருங்களேன், அந்த மோட்டு பட்லு மாதிரியே இருக்கு பாருங்களேன். அப்படியே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு வீடியோ இருக்கும். இது
নাম কি? নাম ক।
ஆ
জরিনা বেগম।
அந்த ஒரே ட்ரெஸ்ஸை தான் எடுத்திருக்காங்க. இவங்க வீடியோஸ்லாம் பார்த்தேங்க, நல்லா இருக்கு. இவங்க பேஜ் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறதுனா பண்ணலாம். அடுத்து டோராவின் பயணங்கள்.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும்.
சாதிக்க முடியும்.
எங்க நாம போறோம்?
பழனி மலைக்கு, பழனி மலைக்கு, பழனி மலைக்கு.
எங்க நாம போறோம்? எங்க நாம போறோம்?
நல்லா இருந்துச்சுல, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ மறக்காம நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ஓகேவா?
இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம்.
I to airport travelling time seventy eight reach to airport, going to house, going to beach, dream complete, dream complete.
கடிகாரம்
அவ்வளோதான், ட்ரீம் கம்ப்ளீட்டா. ரஷ்யா போயிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரீம்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டு உங்கள் ட்ரீமை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இல்லை தம்பிகிட்ட சொல்லுங்க, தம்பி வந்து எடிட் பண்ணி கொடுப்பாப்புல. என்னடா கண்ணாமூச்சி விளாண்டுட்டு இருக்கீங்க வேட்டியை போட்டு.
ചേട്ടാ, ഈ ചെറുപഴം എന്താ വില?
வேட்டியை கழிட்டா, வேட்டி கழிட்டா, ஓடியா போயிட்டு. இந்த மாதிரி கண்ணாமூச்சி விளாடும்போது வேட்டி கிட்டலாம் விளாடாதீங்க, உருகிட்டு போயிடுவானுங்க. ஜட்டி கிட்டி போட்டு விளா போட்டிருக்கியாடா டேய். அடுத்து பார்க்க போகிற வீடியோக்கு வந்து ஹெட்செட் மஸ்ட்டு. ஹெட்செட் எல்லாம் பார்க்காதீங்க, போடலைன்னா இதுக்கப்புறம் எடுத்து போட்டுக்கோங்க, ஓகேவா?
கொம்மால நம்மள தவிர இந்த உலகத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கானுங்க.
அப்போ அப்படி தாண்டா எனக்கும் இருக்கு எல்லாத்தையும் பார்க்கும்போது.
ஆனா நமக்கு மட்டும் நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காது.
ஆனால் உண்மைதான், நம்மளுக்கு எதுவுமே ஆசைப்பட்டது நடக்காது.
என்ன வாழ்க்கை போன்றது ஆயிடுச்சே. கடவுளே, இதெல்லாம் நீ பார்த்துட்டு தான் இருக்கியா இல்ல சொர்க்கலோகத்துல குச்சலா இருக்கியா?
கடவுள்கிட்ட கத்தினாலும் கேட்காது. கேட்டுருச்சுடா கடவுளுக்கு. யார் எங்க கடவுள் அங்கே வந்துட்டார்.
யாரு ப்ரோ நீங்க? பார்க்க சாம்பிராணி பகை போடுற மாதிரி இருக்கீங்க.
கடவுள் மாதிரி இல்லை, அப்படிதான் சாம்பிராணி போட போகிற மாதிரி தான் இருக்கு.
நான் தான் கடவுள். உன் புலம்பலை கேட்டுதான் இங்கு வந்தேன்.
ஓ
என்ன ப்ரோ கடவுள்னு சொல்றீங்க, இப்படி ஒட்டி கேட்டு வர்றீங்க?
உன் ஆசையை நிறைவேற்றவே இங்கு வந்தேன் மகனே.
ஏ நீ தானே கடவுள்கிட்ட கேட்ட, ஒட்டு கேட்டு வர்றீங்கன்னு கேட்க.
ஓ, அப்ப நான் என்ன கேட்டாலும் தருவீங்களா?
அப்படியா?
எது வேண்டுமானாலும் கேள் மகனே.
என்ன ஆசை?
நான் என்ன பெருசா கேட்க போறேன்? கை நிறைய பணம், என்னை சுத்தி நிறைய பொண்ணுங்க, அப்புறம் ஒரு பெரிய வண்டி, இது மட்டும் கொடுங்க கடவுளே போதும்.
ஆ ஓகே ஓகே, பெரிய வண்டி.
நீ கேட்ட வரத்தையே தருகிறேன்.
பா
அடங்கொம்மால.
ஆத்தடி
அண்ணா, சுன்னி குளத்துக்கு ஒரு டிக்கெட் குடுங்க.
தம்பி, புளுத்தி பட்டிக்கு ஒரு டிக்கெட்டு கொடுப்பா.
உருட்டி பெட்டி.
வரம் கேட்டது ஒரு குத்தமாடா?
டேய் இது எப்படி தெரியுமா இருக்கு? நீ நினைச்சு பார்த்தாலே கொடூரமா இருக்குடா. கடவுள்கிட்ட யாராவது வரலாம் கேட்டீங்கன்னா பாத்து கேளுங்கடா. நீங்க கேட்டது வேற எதுக்காவது மேட்ச் ஆச்சுன்னா கடவுள் அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாரு. அப்படியே சாமி கும்பிட்டாலும் வரலாம் கேட்காதீங்க. நம்ம இருக்கிற வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிட்டாலே போதும். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாட்டா.